காட்டில் ஒரு அழகான ரோஜா இருந்துச்சு அதுக்கு ஒரு பட்டாம்பூச்சி நண்பரும் இருந்துச்சு ஒரு நாள் வெளியில போன பட்டாம்பூச்சி திரும்பி வர்றப்ப ரோஜா தேனி கூட நட்பா இருக்கிறத பார்த்துச்சு உடனே அந்த பட்டாம்பூச்சிக்கு ஒரே வருத்தம் போச்சு உடனே அந்த ரோஜா கூட சண்டைக்கு போச்சு பட்டாம்பூச்சி அதுக்கு அந்த ரோஜா சொல்லுச்சு நீ ஏன் நான் இன்னொருத்தர் கூட நட்பா இருக்கிற விரும்ப மாட்டேங்கிற நான் சுரைக்கிற தேன் எல்லாத்தையும் சேகரித்து மனிதர்களுக்கு கொடுத்து நான் பிறந்த பிறவி பயனே அடையிற செய்கிறது அந்த தேனியோட வேலை அதனால்தான் அது கூட நான் நட்பா இருந்தேன் ஆனால் நீ அதை பார்த்து போறாமைப்படுறது சரியில்லைன்னு சொல்லிச்சு அதை கேட்ட பட்டாம்பூச்சி சொல்லிச்சு அடடா உன்னை போராமையால் அவமதிச்சிட்டேன் எனக்கு தக்க தண்டனை கொடுன்னு சொல்லுச்சு அப்போத்தான் போராமை குணம் உள்ளவங்களுக்கு வெளியிலே இருந்து துன்பம் வர தேவையில்லை அவங்களோட போராமை குணமே அவங்களுக்கு தண்டனை தான் திருவள்ளுவர் எழுதியிருக்கிற அழுக்காட்டின் அல்லவே செய்யார் இழுக்காட்டின் ஏதாம் படுப்பாக்கு அறிந்து அப்படிங்கிற குரலை சொல்லிச்சு ரோஜா நீதி போராமை என்னமே ஒருவருக்கு தண்டனையாக அமையும்